வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன். காங்கிரஸ் கட்சி சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து மாத்தூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை குறித்து அவதூறு பேசியதாக அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து சென்னை மாதவரம் அடுத்த மாத்தூரில் காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஆர் எம் தாஸ் தலைமையில் Mathur M M D A main road பகுதியில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை குறித்து அவதூறு பேசியதாக அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. வழக்கறிஞர் மாத்தூர் பி எஸ் தமிழரசன் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அகில இந்திய ராஜீவ்காந்தி யாத்திரை அறக்கட்டளையின் தலைவர் ஆர் துரைவேலு, மாதவரம் மத்திய சர்க்கிள் தலைவர் ஆர் வெங்கடேசன், பொதுச் செயலாளர்கள் வழக்கறிஞர் Arunachalam, Gangai Kumar, R R C Santhakumar, Venkatesan, Madhavaram கிழக்கு சர்க்கிள் தலைவர் எஸ் அருண்குமார், மாவட்ட துணைத் தலைவர்கள் மாத்தூர் ரங்கநாயகி, மாவட்ட துணைத் தலைவர் வி வெங்கடேசன், வழக்கறிஞர் புழல் ஜெய்சீலன், எஸ் ஷேக் ஜிலானி, கிரிதரன், மாவட்ட துணைத் தலைவர் நித்யா, புழல் வட்டார தலைவர் உள்ளிட்ட காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை இழிவாக பேசிய இழிவாக பேசிய எடப்பாடியே மன்னிப்பு கேள், எடப்பாடியே மன்னிப்பு கேள். பேசாதே பேசாதே, பொதுவெளியில் எடுப்ப பொதுவெளியில் இழிவாக, பொதுவெளியில் இழிவாக எடப்பாடியே மன்னிப்பு கேள், எடப்பாடியே மன்னிப்பு கேள். காங்கிரஸ் என்பது நூற்றாண்டு கட்சியெல்லாம், காங்கிரஸ் என்பது நூற்றாண்டு கட்சியெல்லாம். நேற்று முளைத்த காளான் நீ, நேற்று முளைத்த காளான் நீ, எங்கள் தலைவரை இழிவாக பேசாதே. நேற்று முளைத்த காளான் நீ, நேற்று முளைத்த காளான் நீ, எங்கள் தலைவரை இழிவாக பேசாதே, எங்கள் தலைவரை எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்,
எச்ச நாயை எச்சரிக்கிறோம்.
எச்ச நாயை எச்சரிக்கிறோம்.
எச்ச நாயை எச்சரிக்கிறோம்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மானம் கெட்டவனே மன்னிப்பு கேள்.
மானம் கெட்டவனே மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள்.
பழனிசாமியை எச்சரிக்கிறோம்.
பழனிசாமியை எச்சரிக்கிறோம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். பிஜேபி அடிமையை எச்சரிக்கிறோம்.
பிஜேபி அடிமையை எச்சரிக்கிறோம்.
பிஜேபி அடிமையை எச்சரிக்கிறோம்.
பிஜேபி அடிமையை எச்சரிக்கிறோம்.
ஒழிக.